சீக்கிரமா கிளம்புனா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
சிங்க்ல சாமான் அப்படியே போட்டு வர முடியுமா?
அது
நம்ம வர வரைக்கும் கொசு கொசு வந்து அப்படியே அதுதான் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ஆ
அதனால ரெண்டே ரெண்டு சாமான் கிளம்பியாச்சு.
கொஞ்சம் சீக்கிரமா வா, கிளம்பலாம் வா.
ம், எங்க போற சொல்லலையா உங்களுக்கு?
ம் அது அவங்க வீடியோ வியூ பண்ணி பார்க்கும்போது தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஆரம்பிச்சாதான் நல்லா இருக்கும்.
ம் ம்
எங்க தங்கம் பாருங்க ரெடி ஆயிட்டு அவர் போன் கேட்டுருக்காரு. தங்கம் என்ன பண்றாரு?
ம் தங்கத்தை அவங்க பக்கத்துல தான் இருக்காருப்பா, சுத்துறாரு கையை பிடிச்சிட்டு.
அவர்கிட்ட சொல்ல, அவர் ஹாய் சொல்லுவாரு.
ஆ தங்கம் ஹாய் சொல்றி, ஹாய் சொல்லு, ஹாய். நீ சொல்லு, ஹாய் சொல்லு. உம்மா கொடு, உம்மா கொடு, உம்மா. ஏ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து வெளியே போகிறோம். பாப்பா பாருங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கள் தங்கமும் ரெடி ஆகிட்டாரு. தங்கம் ஹாய் சொல்லு, தங்கம் ஹாய் ஹாய். அது பார்த்தீங்களா, ஹாய். அவர் ரெடி ஆகிட்டாரு. எதுக்கு? ஊருக்கு போகிறதுக்கு கிடையாது, அவர் வந்து வீடியோவில் வர்றதுக்கு. இப்போலாம் வந்து ஹாய் ஹாய் அதான் சொல்கிறாரு அவர். ஏய்
ஓகேயா, கிளம்பலாமா?
ஓகே வா பாப்பா, கிளம்பலாம். ம் வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெளில கிளம்பிட்டோம். வெளில கிளம்பினாலே நமக்கு ஜாலி தானே, ஒரே ஜாலி தான்.
ஆமாம், ஜாலி தான்.
இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் vlogல ஃபுல்லாக பாருங்க.
ம் போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ போய் ஹாய் சொல்றேன் தம்மா.
அவர் சொல்லுவார் எங்களுக்கு ஹாய் எப்போ போகிறதோ அப்போ சொல்லுவார்.
எப்போ வீடியோ ஆன் பண்ணாலும் ஹாய் சொல்லிடுவாரு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். எங்கள் அக்கா பசங்க ரெண்டு பேரும் கூட்டின்னு வந்து நம்ம வந்து கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம்.
ஆமாம்,
அதுதான் வந்து இந்த விளாக்ல பார்க்க போறீங்க. எங் எங்க கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்னகிரியா
ரத்னகிரி. ஆமாம், இப்போதைக்கு பிரம்மாண்டமா பெருமாள் முருகர் கோவில்.
முருகர் கோவில்.
ஆ
முருகர் கோவில் ரத்னகிரியில இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இப்போதான் கும்பாபிஷேகம் பண்ணி கோவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறதால சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேற்று பிளான் பண்ணோம்.
ம்
ஆனால் பிளானை கேன்சல் பண்ணிட்டு எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டோம். எங்க தங்கம் நைட்டு ஒரே அம்மக்களம் பண்ணி பன்னெண்டு மணிக்கு தான் தங்கம்னாலே அவர் பாய் சொல்றாரு பாரு.
பாய்.
இங்க பாருங்க, நீ எப்படி நின்னு வராரு பாருங்க. அம்மக்களம் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்கினாரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால பிளான்லாம் கேன்சல் பண்ணி நல்லா தூங்கியாச்சு எட்டு மணிக்கு. திடீர்னு ஒன்பது மணிக்கு அம்மா என்ன சொல்றாரு, வா கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னு கிளம்பியாச்சு. இல்லை இப்போ டைம் வந்து டென் என்னது பத்தரையா டென் தேர்ட்டி வரல வாயில.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டென் தேர்ட்டி.
நம்ம வந்து இப்போ போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து கிட்ட போயிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றோம்.
ஆ அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்,
யாரெல்லாம் இந்த கோவில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆஹா, நீ சொல்லுப்பா. ஆ? ஆஹா, அவர் வேடிக்கை பார்க்குறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுத்தி சுத்தி வேடிக்கை பார்த்துன்னு இருக்காரு. ஐயோ அம்மா, இந்த பையன் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிட்ட வந்துட்டோம்ல, இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்து நம்ம ரீச் ஆயிடுவோம். இங்க பாருங்க, மழைலாம் தெரிஞ்சுது, இப்போ மறைஞ்சு போச்சு.
நீ எடுக்கிறதுக்குள்ள எல்லாமே மறந்துடும்.
ஆ எங்க எங்க தங்கத்தை வச்சு என்னால வீடியோவே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவர் பாருங்க என்ன ஷேக் பண்றாருன்னு.
இன்னும் மழை தெரியுது.
ஆ அது தெரியுது பாருங்க. ஆ கரெக்ட். ஒரே கூலிங்கா இருக்குலா, உள்ள இருக்கிறதெல்லாம் அப்படி இருக்குதோ.
ம்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழைலாம் அழகா இருக்கு, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதோ பாரு மழையே தெரியுது.
நம்ம வந்து எங்க சொன்னோம், தீர்த்தங்கிரி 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 போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தீர்த்தங்கிரி போறோம்.
நான் ஃபர்ஸ்ட் விளாக் ஸ்டார்டிங்ல வந்து நான் தப்பா சொல்லிட்டு இருப்பேன். கூகுள் மேப்பும் அதை தான் போட்டு தப்பா போயிட்டு இப்போ ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். தப்பானா ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் தூரத்துல கண்டுபிடிச்சிட்டோம்ல.
ஆமா.
இப்போ வந்து நம்ம தீர்த்தங்கிரி முருகர் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம்
சித்தி விடு சித்தி விட்டு சித்தி நான்
ஃப்ரெண்ட்ஸ். மலை எவ்வளோ அழகா இருக்கு. அந்த மேகம் வந்து மலையோட ஜாயின் பண்ற மாதிரி இருக்கு தூரமா இருந்து பாக்குறதுக்கு.
குமாரா இழுக்குனாரு.
செமையா இருக்குல்ல. அம்மு வந்து கடிவாள கட்டின குதிரை மாதிரி போய் நிற்பாரு, அதனால எதுவுமே பேச மாட்டாரு.
ம்
கரெக்டா?
ஆமா ஆமா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் அலப்பறைய. ஆ அவ்வளவுதான், கீழே விண்டாரு. வேணா இங்க பாரு தங்கம்,
விதுஷே வீடு எடுக்கிறாங்க, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
தங்கனினா
விதுஷ் வீடு எடுக்கிறாங்க, ஹாய் சொல்லு.
ஆய் சொல்லு, அவர் சொல்லுவார், ஆய் சொல்லுவார் எப்படியும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் நல்லா தெரியுது மலைலாம். ரத்னகிரி ஆற்காடு சைடு வந்தாலே மலை தான் இல்ல.
ஆ ஆ.
இப்ப சாமி பாரு.
ஓ ஆமாக்கா, மலை மேல இருக்குது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருகரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். You turn போட்டு நம்ம அந்த சைடு போனோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா தெரியுறாரு முருகர், சூப்பரா தெரியுது, செம்மையா இருக்கு. அங்க வந்து பார்க்கும்போதே வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன், தெரியாம ஆன் பண்ணாத விட்டு திட்டு வாங்கின்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சித்தா அப்படியே
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போற வழியில நமக்கு முன்னாடி போறவங்க எல்லாமே அங்கதான் போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டே அப்படிங்கறதால எல்லாரும் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறதால எல்லாரும் வந்துடுறாங்க போல. இது நம்மள மாதிரி பத்து மணிக்கு எழுந்து கிளம்புனவங்களே இப்போ வர்றாங்க பாருங்க. குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போறாங்க பைக்ல. வெயில்ல எப்படிதான் வந்தாங்களோ தெரியல. செம்ம ரஷ்ஷா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்ப பாப்போம்னு தெரியல சாமி.
ம்
ஆனா தூரம் வந்து பார்த்தாலே செம்மையா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா கண்டிப்பா வாங்க எல்லாரும். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க தங்கம் தூக்கம் வந்துச்சு, அதனால அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சாமி பார்க்கும்போது அவர் கரெக்டா எந்த கோவில் போனாலும் தூங்கிடுவாரு. அது எப்படி தெரியல. இங்க பாருங்க, ஃபுல்லா வண்டி வழியே இல்லை போறதுக்கே லேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் நான் மலையை பார்க்கறதுக்கு தான் நான் எழுப்புனேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருகரை பார்க்க பாருங்க, அது இருக்காரு பாருங்க முருகர் மேல செம்மையா நின்னு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் இங்க கூட்டமா இருக்கு. நம்ம பார்க்கிங் வந்து தேடிட்டு இருக்கோம் எங்க விடுறதுன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க முருகர் அது இருக்காரு.
சரி, இப்போ நம்ம மலை மேலே ஏறி போகணுமா?
இந்த மலையை பார்க்கறதுக்கே சாமி மாதிரி இது.
ம்
மலையை பார்க்கறதே
சாமி மாதிரி இருக்கா?
மலையே மலையே சாமி மாதிரி. சித்தி, லிஃப்ட் இருக்குமா?
ஆஹா,
இது ஆ,
ரோப் காரா? ரோப் கார்லாம் இருக்காது பட்டு,
நண்டுனா போகணுமா?
நடந்து தான் போகணும். நடப்பியா?
ஆ, படிக்கட்டு இருக்குமா சித்தி?
ம். ஆ
ஆ எவ்வளோ ஜனம் காரு போகிறான்
படிக்கட்டுல போனா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கிங் நமக்கு இடமே கிடைக்காது போல, அந்த மாதிரி இருக்கு கூட்டம்.
எம்மா. ம் நம்ம வண்டி இப்படி விட்டுலாமா?
இன்னைக்கு வீக்கெண்டுன்றதால எல்லாரும் வந்திருக்காங்க. ம், நீ எங்கே ஃப்ரீயாக இருக்கோ அங்கே விட்டுரு.
யாரோ இருக்குதுங்க.
தோ தெரியுதாரு பாருங்க முருகர், செம்மையா. அரோகரா சொல்பா
அக்கா
அக்கா,
அக்காக்கா.
அது இருக்குதா?
அரோகரா அக்கா.
அக்கா.
இவ்வளோ இவ்வளோ ஹைட்டு நம்ம போகணுமா இப்போ?
ஆமா,
ஆமா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகர் சூப்பரா இருக்காரு.
காலை வச்சு வரும்.
குழந்தை ஃபேஸ் அவருக்கு, எங்க தங்கத்தோட ஃபேஸ் பாக்குற மாதிரியே இருக்கும் எங்களுக்கு.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஜனமாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகர் எப்படி பிரம்மாண்டமாக இருக்கார் பாருங்களா. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால எவ்வளோ மக்கள் வர்றாங்க சாமி பார்க்க. ஃபுல்லாகவே வந்து சாமி பார்க்க தான் வந்திருக்கிறாங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே இப்படி தான் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள் ஏறுறாங்க. அதை பாருங்கள் முருகர் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்காருன்னு.
என்ன ரோடு வழியா கூட்டின்னு போவோன்னு பார்த்தா காடு வழியா கூட்டின்னு போற.
கார் எங்கே பார்க் பண்ணணுமோ அந்த இடத்துக்காக தான் போகணும்.
எங்க தங்கம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி ரீச் ஆன உடனே தூங்கிட்டாரு வந்து. அவர் தூக்கின்னு இப்படியே போக வேண்டியதான். நம்ம வந்து இங்க இந்த முருகரை தான் பார்க்க போறோம். நம்ம வந்து வாக்கிங்லேயே போகிறோம். இங்கே ப எங்கள் எங்கள் அக்கா பசங்களாம் போகிறாங்க. ஹாய், அது பாருங்க, அவர் முன்னாடி போயின்னு இருக்காரு. நான் வந்து பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த சைடு ரோடை சுற்றி போகணுன்னா கார் வந்து ரொம்ப சுத்தாக இருக்கிறதால நம்ம கார் இங்கே பார்க் பண்ணதால நம்ம இந்த சைடே போகிறோம். முள்ளே இருந்தால் கூட பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு வாங்க போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மலைக்கு தான் போக போகிறோம். இப்பயே மூச்சு வாங்குது எனக்கு. பாருங்க, இந்த இருக்காரு முருகர். இப்படி கிராஸ் பண்ணி தான் ஏறணும் போல. பைக்கெல்லாம் போயிட்டு வராங்க, கார் அலோடு இல்லையோ.
இரு இரு வர மேலே போய் பண்ணிக்கலாம்.
நடந்து போகணும். மேலேருந்து எல்லாம் பைக்லேயே வராங்க. இல்லை பைக் இருந்தால் போயிட்டு இருக்கலாமோ?
காரில் கூட போயிட்டுருக்கலாம்.
ஆ
நமக்கு அங்கே பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் வரோம்ல, அதனால தான் போடுறது.
ம் ம் ஐயோயோ,
நம்ம ஆட்டோ போய் இப்படி இறங்கி
வந்து பார்த்தா ஆற்காடே தெரியும் போல, அந்த அளவுக்கு ஹைட்ல வந்து ஏதோ ஒன்று தெரியுதா?
ஆற்காடை தெரியுது
என்னமோ ஒன்று தெரியுதா?
தெரியுது தெரியுது, கண்ணு மஞ்சளா தெரியுது.
மங்களா தெரியுதுன்னு சொல்லும்.
ஆ
வாடா டேய், நெக்ஸ்ட் போனா
ஏறு ஏறு.
ஜி நீங்க தான் ஜி ஸ்லோவா இருக்கீங்க, நான் தான் வேகமா போய்ங்கிறேன்.
ம்
ஐயோ, நடவே மாட்டேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி மலை சுத்தி ஏறுற மாதிரி சுத்தி ஏறுது.
முடியல ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க என்னமோ சுரக்கின்றது உடம்பில் இருந்து.
பார்த்து வண்டி வருது, ஒழுங்கா போ. ஏய் ஏறுனா ஏறுனா. இங்க பாருங்க, எங்க அக்கா பசங்களை கூட்டிட்டு வந்து குழந்தைங்களால ஏறவே முடியல, பாவம். பாருங்க, ஏற முடியுதா நெக்கி?
ஏரியா வா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வா ஐலசா.
ஓடுறாங்க எல்லாரும், எல்லாரும் ஓடுறாங்க.
ஆ
நம்ம கார்ல வந்திருக்கலாம் போல, ஆனா கார் இங்க பார்க்கிங் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். கார் பார்க்கிங் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பார்க்கிங் இல்லாதால நம்ம நடந்தே வரோம்.
கையபடி.
கை பிடிக்குமா? ஏற முடியுதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் ஏற முடியல, ஏற முடியல. அடித்தவங்க ஏற முடியலையாமே.
என்னால ஏற முடியாது, என்னால ஏற முடியாது.
போலாம் போலாம், ரைட். அவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களை விட்டு முன்னாடி போயிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் நடக்க முடியாம பின்னாடி போயின்னு இருக்கோம்லப்பா.
சித்தி, இது அதுக்கு அந்த கல்லு மாதிரியா?
ஆ அவள்தான்
ஆமா.
அதோ போறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எங்களை விட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எப்படி இருக்கு பாருங்க. மக்கள் வந்து மக்கள் வந்தபடி வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால மக்கள் வந்து நிறைய பேர் வராங்க. அதுவும் இல்லாமல் இப்போது கோவில் வந்து இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணதுனால இன்னும் அந்த அளவுக்கு கோவில் ரெடி பண்ணலை. படிக்கட்டு ரெடி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ படிக்கட்டு ரெடி பண்ணாததுனால எல்லாம் வந்து அந்த வண்டி போகிற பாதையிலே நடந்து போகிறதுனால ரொம்ப இதுவாக ஸ்வெட்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மலைலாம் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு. சுத்தி மலை தான் இருக்கு. காத்து காத்தோட்டமா இருக்கு. இந்த மலையில பாருங்களேன், அந்த மேலே இருக்க கல் வந்து அதோட ஃபேஸ் மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு ஷேப்ல இருக்கு பாருங்க. ஃபுல்லா பாறை தான் இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா இங்கெல்லாம் பின்னாடி எல்லாமே பாறை தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா, என்ன பாப்பா என்ன பண்ணுறா, என்னாச்சு?
கொடுமை பண்ணிட்டு வர நீ ஆட்டோ பேசுறதுனால ஆட்டோ ஆ திரும்பி வரும்போது இருந்தா பேசலாமா?
யாரு? ஆ ஆட்டோ பேசுவா? சரி ஓகே ஓகே. சும்மா சொன்னேன், அதெல்லாம் பேச மாட்டேன். வா நடந்தே போகலாம்.
ஆ மூஞ்ச போறான்
என்ன பாரு, என்னடா நடந்து வரியா?
வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கால் வலியுதா?
எனக்கு காலே வலி இல்ல.
காலை வழியில் அப்ப என் தூக்கவா? ஆ
சுத்தி சுத்தி வருதுல்ல.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மலையை குடஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மலையை குடஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போகிறதுக்கு வரதுக்கு வழி இதை பாருங்க, மலையை உடச்சி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, எவ்வளோ தூரம் நடந்து வந்து முருக பெருமானை பார்க்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகரோட முருகரோட பேக் சைடு இங்கே நிறைய பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பாருங்க, பார்க்கிங்லாம் அங்கே விடாதீங்க, அங்கே விடாதீங்க, இங்கே விடாதீங்கன்னு. பாருங்க முருகர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்காரு. ஒரே வழியாக வந்தாச்சுப்பா.
பாக்கிறதுக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தாச்சு.
ஆ இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு, ஒரே வழியாக வந்தாச்சு. இப்போ போகலாம், மேலே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போலாமா?
ஆ இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீர்த்தகிரி முருகர் சிலை. ஏன்பா அதை பாருப்பா, லைனில் போயிட்டு இருக்குமா? இதை பாருங்க, எங்கள் தங்கம்மா எழுந்துக்கிட்டாரு. வந்தாச்சா பாப்பா?
ஆ வந்தாச்சு.
எங்க எதா? இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. பிரம்மாண்டமா இருக்காரு பாருங்க. பா எங்கடா போற? நில்லு வரேன். இதுதான் மேலே ஏறுற வழின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, ஆ இந்த மேலே ஏறி அப்படி போயிட்டு அவரை பார்த்துட்டு நம்ம அப்படி அந்த சைடு வரணும்னு நினைக்கிறேன். அதை பாருங்க, அந்த சைடு வரணும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகலாமா?
அப்புறம் என்னப்பா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கம் வந்து தூங்கிட்டு இருந்தார். இந்த சவுண்டு கேட்டோன்னே எழுந்துக்கினாரு பார்த்தீங்களா? ஹாய் சொல்பா.
பின்னாடி எல்லாம் பாரு, மலையில உட்காந்துங்கிறாங்க
ஆ இந்த பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக் சைடில் வந்து நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம். படிக்கட்டு ஒரு இருபது முப்பது படிக்கட்டு இருக்கும், அவ்வளோதான்.
குடுக்கட்ட குத்துவோம்.
பாப்பா வந்தாச்சா?
ஆ மேல வந்தாச்சு.
ஏ வந்தாச்சா?
ஆ வந்தாச்சு வந்தாச்சு. ஹாய் வர வர வா, அம்மாட்ட வா. ஹாய் சொல்றாரு.
ஹாய் சொல்லுப்பா. ஹாய்.
வந்தாச்சு ஒரு வழியா.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு முருகரை பார்க்க. முருகர் ஃபுல்லாக கவர் ஆக மாட்டேங்கிறாரு. அவரு காலடி மட்டும்தான் தெரியுது.
இருக்காரு இல்ல முருகரை பார்த்தாச்சு ஒரு வழியா. அதோ பார்,
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகர் பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, செம்மையா இருக்காரு. பாப்பா
சூப்பரா இருக்கு முருகர், செம்மையா இருக்காரு முருகர்.
ஆ ஆ
நேர்ல பாக்கிறதுக்கு அவ்வளவு கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. டைம் கிடைச்சா கண்டிப்பா வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா கண்டிப்பா வந்து பாருங்க. கண்ணே பத்தல பாக்குறதுக்குன்னு சொல்லலாம். ரெண்டு கண்ணே பத்தல, அந்த மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு சாமி. இவர் எப்படி பாத்துட்டு இருக்காரு குடு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் எப்படி பாத்துருக்காரு மேல நிமிந்து.
ஆ
அத பாருங்க, ரொம்ப நேரமா பாத்துட்டே இருக்காரு. என்ன தெரிகிறது?
ஏதோ ஒரு உருவம் பெருசாக தெரிகிறது. ஏய் சாமி பாத்தியா? சாமி எங்க?
அவரு டயர்ட் ஆயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். உட்காந்து உட்காந்து கார்ல வந்து வந்து டயர்ட் ஆயிட்டாரு.
சாமி எங்க?
அதனால சாமி பாக்குறாரு இப்போ.
ஆ சாமி எங்க நைனா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வந்த வழி. இங்க பாருங்க எவ்வளவு கார் நிக்குது. நம்ம அந்த கார்லாம் நிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கதான் வந்து நம்ம வந்தோம். இந்த வழியா தான் நம்ம வந்திருக்கோம். இவ்வளவு தூரம் எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு. இவ்வளவு ஹைட்ல இருந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஃபுல்லா தெரியுது பாருங்க, ஃபுல் வியூ தெரியுது இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா. இங்க பாருங்க எவ்வளவு கார் பார்க்கிங்ல இருக்கு.
பாப்பா எங்க? ஆ
நீ தான் என்ன கூப்பிட்டு நிக்கிற? சாமி பார்த்தாச்சு.
ஆ
நான் அடுத்து என்ன வேலை இருக்கு?
அடுத்தது என்ன வேலை?
வாய் வயிற்றுக்கு எதனா போடணும்ல.
வாய்க்கும் வயிற்றுக்குமா?
ஆஹ் அதான் அங்க போனா எதனா கிடைக்குதான்னு பாக்கலாம்.
ஓ ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
இவர் பாரு.
காத்தடிக்குதுல சில்லுன்னு, அதுக்கு வந்து இவரு ஆ ஆன்றாரு.
ஆஹ்
ஆ. குடு பாப்பா, குடு பாப்பா பாப்பா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஆள் வந்து என்கிட்ட வச்சிருந்த ஐஸை புடுங்கி அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாத்தீங்களா? அவர் வாய பாருங்க.
அவர் என்கிட்ட இருந்து புடுங்கினாரு, நான் அவங்க கிட்ட இருந்து புடுங்கி சாப்பிட்டேன்.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அநியாயமாகுது ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் எனக்கு ஐஸ் இல்லாம பண்ணிட்டாங்க அம்மாவும் புள்ளையும். பாப்பா
ஒரு வழியா சாமி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து இறங்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நம்ம பின்னாடி முருகர் அதோ தெரியறாரு பாருங்க அழகா.
ம்
நம்ம வந்து இப்போ இறங்கிட்டு இருக்கோம். இறங்குறது அந்த அளவுக்கு கஷ்டமா இல்லை. நம்ம வந்து நடக்கவே வேணாம். இறங்கும் போது காலை வச்சா போதும், என்ன குடுகுடுன்னு ஓடிடலாம்.
ஆ
இல்ல
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சாமி பார்த்தாச்சு.
கீழே போயிட்டு
இப்போ தான் ரீசெண்டாக வந்து கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்துனாங்க.
கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ம்
ஸோ ஸ்டெப்ஸ்லாம் எதுவும் வைக்கலை.
இன்னும் இனிமேதான்.
ஆமாம், இதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம் வா, ஓய் இந்த பக்கம் வா.
ஸோ அதுவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோப்பாக ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது. இப்படி இருக்குது மலை.
ஆமா, நமக்கு வந்து தெரியல, மேல பார்க்கிங் இருக்கு, நமக்கு தெரியல. நம்ம வந்து கீழே வண்டியை விட்டுட்டு வந்துட்டோம். அடுத்த வாட்டி வந்தாதான் வந்து நம்ம மேல வரணும், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஆ கார்லேயே அப்படியே மேலேயே ஏறலாம் அப்படின்ட்டு.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வருதா, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டைம் கிடைச்சா வந்து பாருங்க.
ம் ம்
வந்து டைம் வந்து ஒன் தேர்ட்டி ஆகுது, பசிக்குது.
ம் ஆமாம், சாப்பிட்ணும்ப்பா.
ம் நம்ம கீழே போயிட்டு ம் போயிட்டு என்ன சாப்பிடலான்னு பார்க்கலாம்.
படி பா சாப்பிட்ற இடத்துல பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் கண்டினியூ விலாக்ஸில் பார்க்கலாம்.
விலாக்ஸ் இல்லை விலாக்
விளா
போலாமா?
கால கூடதா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மு போயிட்டு கரும்பு ஜூஸ் வாங்க போயிருக்காரு. நாங்களாம் வந்து வண்டியில உட்காந்துருக்கோம். ஏன்னா எங்க தங்கம் வந்து பாருங்க எப்படி தூங்குறாரு, வாயை பொந்துன்னு வாயை பொந்துன்னு தூங்குறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரு இங்க பாருங்க, அவர் வந்து தூங்குறதால அம்மு வந்து கரும்பு ஜூஸ் வாங்க போயிருக்காரு. அவங்க வா பாட்டிலே வாங்கிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ் அவரு. நாங்களாம் ஏசி போட்டு காருக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கோம்.
என்னப்பா?
நான் வாங்கிட்டியா?
ஆ அதோ ஜூஸ் வாங்கிட்டேன், கரும்பு ஜூஸு.
சில்லுன்னு பா.
ஆ
இப்படி இப்படி
இப்படி இப்படி பண்ண புரியலையா?
இப்படி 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 என்ன புரிஞ்சிச்சு. சரி ஓகே, வீட்டுக்கு கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சுமா. இப்படி எப்படியா போதும்.
நாங்கள் வந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வழியில். அங்கே வந்து ரோடு ரோடாக இருந்ததால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எங்கள் தங்கத்தை பிடிக்கிறதுக்கே எங்களுக்கு சரியாக இருந்துச்சு. வண்டி வரும்போது குறுக்கில் ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீடியோ எடுக்கல. சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆ
சாப்பிட்டு இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு தான் போகிறோம்ல. கோவில் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிப் எப்படி இருந்தது பட்டு?
சூப்பரா இருந்தது.
சூப்பராக இருந்துச்சா? நல்லா சாப்பிட்டியா?
ம்
ம் நிக்கி எங்க காணோம்?
இன்னைக்கு ஒரிஜினல் கப்பல்
இதோ இருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி.
பின்னாடி பூனைக்குட்டி மாதிரி.
ம் இவரு எங்க தங்கம் வந்து இங்க பாருங்க, வேப்பிலைய பிச்சு பிச்சு தூள் பண்ணி காரை குப்பையாக்கின்னு இருக்கு. கரெக்டா?
ம் ம்
ஏன்னா இப்போ ஏன் ஃப்ரீயா வரீங்க, க்ளீன் பண்ணுங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குப்பை பண்ணிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது.
ம்
காலைல வந்து டென் தேர்ட்டி கிளம்பணும் வீட்டுல இருந்து. இப்போ நம்ம ரிட்டர்ன் இன்னும் ரீச் ஆகல. இப்போதான் நம்ம பாதி தூரம் கூட போகல, இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் தான் கிராஸ் பண்ணியிருப்போம்.
ம்
நம்ம போகிறதுக்கு இன்னும் ஃபோர் ஓ கிளாக் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Kavitha_Satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay friends, bye.
bye, பார்க்கலாம்.
Next வீடியோல பாய் சொல்றீங்க. அவா குத்துருங்க. ஆ.